ITK volunteer ID தன்னார்வலர் எண்ணை உள்ளிட்டு எப்படி வந்து நம்ம ITK இல்லம் தேடி கல்விக்கான சான்றிதழை ஆன்லைன்ல டவுன்லோட் பண்ணிக்கிறது அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா நீங்க சர்டிபிகேட் டவுன்லோட் பண்ற இந்த பேஜ் உங்களுக்கு ஓபன் ஆகும். இதுல சான்றிதழை பதிவிறக்கம் செய்ய தாங்கள் குறைந்தபட்சம் 3 மாத காலம் தன்னார்வலராக இல்லம் தேடி கல்வியில் சேவை புரிந்திருக்க வேண்டும். சரிங்களா? இந்த குறிப்பு உங்களுக்கானது, அதை நீங்க பார்த்துக்கோங்க. பிறகு உங்களுடைய தன்னார்வலர் எண்ணை வந்து உள்ளிடுறது மூலியமா நீங்க வந்து உங்களுடைய சர்டிபிகேட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். உங்களுடைய வாலண்டியர் ஐடியை நீங்க கொடுத்துட்டு சமர்ப்பிக்க அப்படிங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்த பேஜ் ஓபன் ஆகும். ஒருவேளை உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியிற மாதிரியான error volunteer ID is mismatch அப்படின்னு சொல்லி வந்துச்சு அப்படின்னா நீங்க கீழே கொடுத்திருக்க தன்னார்வலர் எண்ணை மறந்து விட்டேன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. இதுல உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாத்தீங்கன்னா உங்களுடைய அலைபேசி எண் நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிருக்க மொபைல் நம்பர் கொடுக்கறது மூலியமா அந்த ஓடிபி வச்சுட்டு நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? செகண்ட் பாத்தீங்க அப்படின்னா அலைபேசி எங்கிட்ட இல்ல, எப்படி டவுன்லோட் பண்றது அப்படிங்கிறவங்க செகண்ட் ஆப்ஷன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்ல எப்படி டவுன்லோட் பண்றதுங்கிறத பத்தி சொல்றேன். ஃபர்ஸ்ட் கொடுத்திருக்க பதிவு செய்யப்பட்ட அலைபேசி எண் உள்ளீடு செய்வோம் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய மாவட்டம், உங்களுடைய ஒன்றியத்தை தேர்ந்தெடுத்ததுக்கு பிறகு பதிவு செய்யப்பட்ட அலைபேசி எண்ணை வந்து டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிட்டு நெக்ஸ்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. கொடுத்ததுக்கு பிறகு உங்களுடைய மொபைல் நம்பருக்கு வாலண்டியர் ஐடி நம்பர் வந்துடும். அந்த நம்பரை நீங்க இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணதுக்கு பிறகு சமர்ப்பிக்க அப்படிங்கிறத கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுடைய ரெஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை டைப் பண்ணிட்டு சரிபார்க்க அப்படிங்கிறத கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய சர்டிபிகேட் வந்து ப்ரிவியூ ஆகும். இதுல டாப்ல பாருங்க, உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்திருப்பாங்க, உங்கள் பெயரை சரி பார்க்கவும் அப்படின்னு சொல்லி. உங்களுடைய நேம் சரியாக இருந்துச்சு அப்படின்னா சரியாக உள்ளது அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கு பிறகு உங்களுடைய இமெயில் ஐடி நீங்க கொடுக்குற மாதிரி இருக்கும். இமெயில் ஐடி கொடுத்துட்டு சமர்ப்பிக்க அப்படிங்கிறத கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுடைய இமெயில் ஐடிக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை டைப் பண்ணதுக்கு பிறகு உங்களுக்கு மெயில உங்களுடைய சர்டிபிகேட் சென்ட் பண்ணிடுவாங்க. ஒருவேளை உங்களோட பெயர் தப்பா இருக்கு அப்படின்னா திருத்தம் வேண்டும் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கு பிறகு உங்களுடைய சரியான பெயர் என்னவோ அந்த பெயரை கொடுத்துட்டு கிளிக் பண்ணதுக்கு பிறகு நீங்க உங்களுடைய 10th இல்ல 12th இல்ல கெசட் காப்பி வந்து நீங்க அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். ஏதாவது ஒரு ப்ரூஃப் இருந்தாவே போதும். அந்த ஃபைல்ல ஏதாவது ஒண்ணு நீங்க சப்மிட் பண்ணிட்டு அப்லோட் பண்ணிட்டு சமர்ப்பிக்கன்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய பெயர் திருத்தம் கோரிக்கை தங்களுடைய ஒன்றிய பொறுப்பாளர்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளது அப்படிங்கிற இந்த மெசேஜ் வரும். அவங்க செக் பண்ணி பார்த்ததுக்கு பிறகு உங்களுக்கான சர்டிபிகேட் வந்து ஆன்லைன்ல நீங்க அகைன் சேம் ப்ராசஸ் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம்.